கள்ளக்குறிச்சி டு சங்கராபுரம் செல்லும் சாலையில ஆத்து பாலத்து அருகிலே வந்து பார்த்தீங்கன்னா ராசி பாத்திர கடை வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த ஆஃபர் போட்டிருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண சீர்வரிசை காம்போ ஒன்று போட்டிருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்க்க போகிறோம். நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு போய் நீங்கள் பொருட்களை வாங்கி திருமணம் பண்ணுவீங்க. ஆனால் தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா பொருள் கொடுத்துட்ருக்காரு. மொத்தம் அறுபத்தி மூணு பொருட்கள் வந்து கொடுக்குறாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு இசட் எல்லா பொருட்களுமே அந்த கல்யாண காம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொருட்கள் எல்லாமே இருக்கும். நீங்கள் வேணுன்றவங்க மறக்காம இப்போ நம்ம கல்யாண ஆஃபர் எப்படின்னா அது டோர் ஓகே ஓகே டோர் டெலிவரி கூட அண்ணா வந்து பண்ணி தர இருக்கிறாரு.
இல்லை, நம்ம டோர் டெலிவரி கொடுத்துடலாம்.
நீங்கள் மறக்காம கல்யாணம் பண்ணுறவங்க இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்க. நீங்கள் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இப்போ எடுத்துட்டு போகிறதில்ல, தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்துல இங்கே வந்தோன்னா அண்ணன்ட்ட அனைத்து பொருட்களுமே நீங்கள் வாங்கிட்டு வாங்க. கடைக்குள்ளே போய் விசிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாலே இருக்கு பாருங்க, என்ட்ரன்ஸ்லேயே இருக்கு. அண்ணனுடைய ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எளிமையான மக்கள் இருப்பீங்க, அவங்களாம் பயன்படணுன்றதுக்காக தான் அந்த ஆஃபர் அண்ணன் போட்டிருக்காரு. அண்ணா வணக்கண்ணா, நம்ம கடை எத்தனை வருஷமாண்ணா இருக்கு?
இரண்டாம் ஆண்டை முன்னிட்டு நம்ம கல்யாண சீர்வரிசை காம்பா அறிமுகப்படுத்திருக்கோம். இதை இந்த சீர்வரிசையை ஆவணி மாதம் முழுவதும் சிறப்பு தள்ளுபடி விற்பனையாக கொடுக்குறோம். ஆடி மாதத்தை விட ஆவணி மாதம் கல்யாண முகூர்த்த நாளுங்கிறதால இந்த சிறப்பு திட்டத்தை நாங்கள் அறிமுகப்படுத்திருக்கிறோம். இரண்டாம் ஆண்டை முன்னிட்டு ஆவணி மாதம் மாதம் முழுவதும் இந்த கல்யாண சீர்வரிசை ஜாமான், மணி ஐட்டம் எல்லாமே வீட்டுக்கு தேவையானது. கேஸ் அடுப்பு இருக்கு, கண்ணாடி இருக்கு,
ஏன்னா இப்போ நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐலையும் கொடுத்துட்டு இருக்கீங்கன்னா எப்படிண்ணா
குத்து விளக்கு. இஎம்ஐனா நம்ம இதில் கொடுக்குறோம், பஜாஜ் ஃபைனான்ஸ் இதில் கொடுக்குறோம்.
அதில் கொடுத்துட்டு இருக்கீங்க?
அதில் அதில் கொடுத்துட்டு இருக்கோம். அது எலிஜிபிள் இருக்கிற கஸ்டமர் அவங்க வாங்கிக்கலாம் இஎம்ஐயில்.
ஓகே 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 ஓகே. இப்போ நம்ம கள்ளக்குறிச்சி சுற்று வட்டார கிராமத்தில் இருக்க மக்கள் அனைவருமே இங்கே வந்து பொருட்களை வாங்குற அளவுக்கு நம்மளுக்கு ரோடு வசதி எல்லாமே இருக்கு.
எல்லா வசதி ரோடு வசதியும் இருக்குது. நம்ம தேவைப்பட்டால் நம்ம டிரான்ஸ்போர்ட்டும் இந்த டோர் டெலிவரி கூட கொடுத்துடலாம். தேவைப்பட்டா டோர் டெலிவரி கொடுத்துடலாம், ஒன்றும் பெருசு.
டோர் டெலிவரி கூட பண்ணிட்டு இருக்கோம். ஓகே ஓகே. அனைத்து பொருட்களுமே இருக்கு, எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. பெரிய பெரிய பாத்திரங்கள்ல இருந்து சின்ன பாத்திரம் வரைக்கும் இருக்குங்க. ஆஹ் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா சோஃபா, கட்டில் எல்லாமே இருக்கு. ஆஹ் மரக்கட்டில் கூட இருக்கு. இல்லைன்னா
மரக்கட்டில் இருக்குது, அது தனியாக காம்போவில் வராது.
அது ஸ்டார்டிங் எவ்வளோண்ணா வருது?
மரக்கட்டில் ஸ்டார்டிங் வந்து தேக்கு மரம் தான், அது ஒரிஜினல் தேக்கு.
ஓகேண்ணா
அது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் அஞ்சுக்கு ஆறரை வந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் வரும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ நம்ம சோஃபாலாம் எவ்வளோன்னு வருது?
சோபாங்களா?
ம் ஒன்பதாயிரத்துல இருக்கு.
சோபா ஒன்பதாயிரத்துலேருந்து இருக்குது, ஒன்பதாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரலையும் இருக்குது சோபா.
ஓகே ஓகே. சோஃபாலாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கு. நீங்கள் இங்கே வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த பொருள் வீட்டுக்கு வாங்கணுன்றத நீங்கள் யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு அனைத்து பொருட்களுமே இருக்கு. உங்களுக்கு தேவையான கட்டில் வகைகளும் பீரோ வகைகளும் பாத்திர வகைகள் எல்லாமே இங்கே இருக்கு. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா கட்டில் அப்படியே எல்லாமே இருக்கு பாருங்க.
இந்த அலுமினியம் ஐட்டம், அலுமினியம் பாத்திரம் ஆல்சோ, அலுமினியம் பாத்திரம் ஆல்சோ.
உங்க வீட்டுக்கு தேவையான பாத்திரங்கள் அனைத்துமே இருக்கு பாருங்க. அலுமினிய பாத்திரம் அனைத்துமே இருக்கு.
அப்புறம் தேவையான plastic chair, plastic item
plastic ஐட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா அது அது ஒரு செக்ஷன், ஒரு ஒரு பக்கம் எல்லாமே அனைத்து பொருட்களுமே இருக்கு.
எல்லா பொருளும் இங்கேயே வாங்கிக்கலாம். வேற எங்கேயும் போகணும் இல்லை, அலை அலைய தேவையில்ல, எல்லா பொருளுமே இருக்குது.
ஓகே ஓகே.
இந்த நம்ம கடை அமைந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சி டு சங்கராபுரம் செல்லும் சாலையில் ஆத்து பாலத்துக்கு அருகிலே தான் நம்ம கடை இருக்குங்க.
நிறைய பொருட்களை குறைந்த விலையில் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஏன்னா உங்களோட பேருண்ணா?
வாங்கி என் பேர் பன்னீர்செல்வம். ஓகே.
கல்யாண காம்போ ஆஃபர் போட்டிருக்காரு அண்ணா. நீங்க ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா பொருள் வாங்க வேணாம், தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்துல வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி மூணு பொருட்களை வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டு கல்யாணத்துக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. வாங்க உள்ள போய்.